மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய கிரிமினல் சட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி நாளை சண்டிகர் செல்கிறார். சண்டிகரில் உள்ள பஞ்சாப் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் மூன்று புதிய கிரிமினல் சட்டங்கள் மூலம் குற்றங்கள் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகிறார்கள் என்பது குறித்த விளக்க நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதை பார்வையிடுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி நாளை சண்டிகர் செல்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். கொலை குற்றம் உள்ளிட்ட வழக்குகளில் புலன் விசாரணை மேற்கொள்வதில் புதிய சட்டங்களின் பங்கு, நீதிமன்ற நடைமுறைகள், ஆதாரங்களின் மேலாண்மை ஆகியவை குறித்து எட்டு விதமான விளக்க நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. புதிய கிரிமினல் சட்டங்கள் அறிமுகப்படுத்தியதன் மூலம் இத்தகைய குற்ற வழக்குகளில் எவ்வாறு துரிதமாக விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது என்பதை விளக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.